அந்த மாபெரும் தலைவனை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கின்றேன். திராவிட இயக்கம் தமிழக வரலாற்றில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தொடங்கி நீதி கட்சி, திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் என்று ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கத்தை உருவாக்குவதற்கு துணை நின்றவர்களில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தைச் சார்ந்த தலைவர்களும், திராவிட இயக்க தலைவர்களும், நீதி கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும், அதை போலவே ஈரோட்டு சிங்கம் வெண்தாடி வேந்தன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும், இவர்களை தொடர்ந்து முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்களும் திராவிட இயக்கத்திலே பல்வேறு மறுமலர்ச்சியான திட்டங்களை, கொள்கைகளை, தமிழ் மொழி, தமிழர்களின் கலை கலாச்சாரம் பாதுகாக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பினை ஏற்று அரசியல், சமுதாயம், பொருளாதாரம், கல்வியியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலுமே இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி என்று இன்றைக்கு நாம் எழுச்சியோடு பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுகின்றோம். அந்த பிறந்தநாள் விழா தமிழகத்திலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடுகின்ற ஒரு மாபெரும் விழாவாக திராவிட நாயகனுக்கு நாம் எடுக்கின்றோம். அந்த மாபெரும் தலைவனை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கின்றேன். அந்த மாபெரும் தலைவனை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கின்றேன்.